ஆமா.
பகவானே, அவன் உங்களை நினைச்சுதான் தவம் இருக்கான் சிவசிவான்னு.
என்னங்க? ஆமாடி.
போய் வரத்தை கொடுத்துட்டு வாங்க.
அப்படியா? என்ன நீ தான் சொல்லணும்.
பகவானே, சிவசிவானு உங்கள் நோக்கி தவம் இருக்கான்.
என்ன என்ன நோக்கி தான் இருக்கா?
அப்ப நீங்க போகணுமா சக்தி பாரு நான் போகணுமா?
நான் தான் போனோம்.
போயிட்டு வாங்க, போய் வரத்தை கொடுத்துட்டு வாங்க.
அப்ப நான் போயிட்டு வரவா?
போயிட்டு சீக்கிரம் வந்துடணும்.
எங்க வேணாலும் என்ன விரட்டி விட்டுருந்த பாதியில.
போற இடத்துல பொம்பளைய பார்த்து சிரிச்சிடக்கூடாது.
சீ, சிரிக்கவே மாட்டேன்.
நீர் ஏற்கனவே பார்வதி நான் ஒருத்தி இப்படி அழகா இருக்கேன்னு தெரிஞ்சும் உங்க கொண்டைக்குள்ள ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கிறேன், அவன் கொஞ்சமாச்சும் கூடு இருக்கா பகவானு?
என்ன ஏமா ஏமா உனக்கு வேணுங்கிற குழந்தைய கொடுத்தாச்சு, இனி பிற நான் என்ன செய்யணும்?
ஏன்னா இருக்குன்னு என்ன விட உனக்கு அழகு யாரு இருக்கா?
இந்த அழகா என் அம்மா உன் செயின் தான் அழகா இருக்கு, வேற ஒன்றும் சரியில்லை.
ஆமா, ஏன் ஆக்கங்கிட்ட கழுத என்ன பார்த்தேன்னு கல்யாணம் முடிச்ச பகவானே.
மண்டையில வேற முடியும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. ஏன் மயிர் முடி என்ன?
ஏ தம்பி, பகவான் வரம் கொடுக்க கைலாசத்தை விட்டு பூலோகத்துக்கு அரக்கனுக்கு வரம் கொடுக்க போறாராம்.
ஆமா.
ஏ பகவானே பகமருளே, பார்வதியால் வார்த்தையை கேட்டு போய் வரத்தை கொடுத்துட்டு வாங்க.
என்ன? சரி.
ஆண்டவன் பார்க்காரு, சக்தி பார்வதி கைலாசத்தை நீ பாத்துக்க, கைலாசத்துல சக்தியும் இல்ல சிவனும் இல்ல, கைலாசம் இருளடைஞ்சு போயிரும்.
என்ன? நீ பாத்துக்கம்மா. ஆமா.
நீ கைலாசம் இருந்துக்க, நான் போய் வரம் கொடுத்துட்டு வாரேன்.
சரி பகவானே.
ஆண்டவன் சிவபெருமான் எப்படி வராரு பாருங்க.
எப்படி எப்படி ஐயா?
என்னங்காலை நல்ல வாகனத்தில் வாகனத்தில்
வாகனத்தில்
வாகனத்தில்
வாகனத்தில்
கரை கண்டர் வாராரையா வாராரையா
வாகனத்தில் வாகனத்தில்
வாகனத்தில்
கரை கண்டார் வாராரையா வாராரையா.
பாலை வாகனத்துல கரை கண்ட சிவனார் ஏறி வருகிறார்.
ஆமா.
ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு வாகனம் உண்டு.
சரி.
முருகப்பெருமானுக்கு என்ன வாகனம்?
அவருக்கு மயிலு,
அழகு பிள்ளையாருக்கு என்ன வாகனம்?
அவருக்கு மூஞ்சூறு, மூஞ்சூறு இல்ல பெருச்சாளி.
என்னது மூஞ்சி வருவதா? இருச்சாலி அப்படி புரிதமாய் சொல்லு.
ஆமா.
நானும் மோரக்கட்டையில ஊர்ல தான் எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டேன்.
என் முகரக்கட்டையே சொல்லாதரும், ஏன்னா இங்க இருக்கிறதுல நான் ஒரு தான் அழகா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏய்யா சொல்லிக்கிட்டாக இந்த பஸ் விட்டு இறங்கி வரும்போது
இந்த தாய் குளங்கிட்ட கேளுங்க தெரியும்.
என்னோட அழகு இந்த நான் செட்ல யாருமே கிடையாது.
ஆமா, நான் இந்த கோயிலுக்கு முடிவுலக போய் இந்த தாடி எடுக்காம வந்துட்டேன்.
ஏ தம்பி, இந்த பார்வதியை விட உலகத்துல அழகு யாரும் கிடையாது அப்படின்னு பார்வதியை கைலாசம் வச்சுட்டு பகவான் பூலோகத்துக்கு கரைக்கண்டனாக சிவபெருமான் காலை வாகனத்துல ஏறி வாராராம்.
என்னன்னே யாருமே கிடையாது. காலமாட்டில் ஏறி தண்டாக்கு தண்டாக்குன்னு வராரு.
இவன் அந்த காசூரன் தம இருக்கான் பாருங்க, கரையான் புத்தா உட்கார்ந்துகிட்டு இந்த சிவபெருமானாகப்பட்டவர் தேடி வாராரு பாருங்க.
ஆமையா. சரி.
ஏ அரக்கனே ஐயா வாரோம் ஐயா, ஏ வாரோம் ஐயா, ஏயா தவம் இருந்த விவரம் என்ன,
வாரும் ஐயா, ஏ வாரும் ஐயா, அரக்கனே எங்கே வாரும் ஐயா,
என்ன வாரும் ஐயா.
தவமிருந்த என்ன?
ஏ அரக்கா, எங்கப்பா இருக்க அந்தகாசுரா?
என்ன பகவானே? நான் ஒரு மூட்டுக்குள்ள அடக்கேன்.
நான் சிவபெருமான் வந்திருக்கேன் ஐயா.
ஐயா, நீங்க தானா?
உனக்கு வரம் கொடுக்கத்தான் நான் வந்திருக்கேன்.
12 வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க.
அவன் சிவசிவான்னு வாயை மூடாம திரும்பி மந்திரத்தை ஓதி தவம் இருக்கானா.
ஆமா.
12 வருஷமா தவத்தை கேட்ட அந்தகாசூரனை பாப்பதற்கு ஆண்டவன் சிவபெருமான் வராரு பாருங்க.
ஆமா, வாராரே.
அரே அந்தகாசூரா, நான் தான் அந்த ஆண்டவன் வந்திருக்கேன்ப்பா.
ஐயா,
உன் கரையாம்புத்த விட்டு வெளியே வா, நான் உனக்கு வரம் கொடுக்க தாரேன்.
சரி, உன் புத்த தூக்கிட்டு வெளியே வா. ஐயா, நீங்க கொடுப்பேன்னு தானே 12 வருஷமா தவியா தவிச்சு கிடக்கேன்.
வந்திருக்குது சிவபெருமான் தானா, இல்ல வேற யாரும் தான் வந்திருக்காங்களா?
இது ஒரு மாதிரி தெரியுதே, யாரோ வேஷம் போட்டு வந்தது மாதிரி இருக்கே,
யாரோ சடமுடியெல்லாம் வந்திருக்கு.
யாரோ ஒண்ணும் போடாம வந்திருக்கு.
ஐயா உச்சியில கொண்டெல்லாம் போட்டிருக்குல்ல.
ஆமா, கீழே வேற பாம்பு தொங்குது, மேல கழுத்துல ஒரு பாம்பு தொங்குது.
அங்கங்க பாம்பா கொறுத்து போட்டு யாரா இருக்கும்?
ஒருவேளை பாம்பாட்டியா இருக்குமோ?
இதை பார்க்க சிவபெருமான் மாதிரி தெரியலையே, பிள்ளையார் மேல தெரியுது.
ரொம்ப குண்டாவில தெரியுது.
ஏ தம்பி, போன வருஷமே நமக்கு ஃபேன் இந்த தம்பி வந்து.
தம்பி தான் நமக்கு எப்போதும் கூடயே இருப்பான்.
அதானே.
சிரிச்சு சிரிச்சு நம்மளை சிரிக்க வைப்பான்.
ஏ தம்பி, ஆண்டவன் சிவபெருமானை பார்த்து அந்தகாசுரன் யாருன்னு கேட்கான்.
என்ன யாருன்னு தான் கேட்கான்,
இவர் யாரு பாம்பும் கழுத்துமா வந்து நிக்காரு, உடம்பெல்லாம் சாம்பல புலிசிட்டு நிக்காரு,
தெரியலையே. காய் வேஷ்டி கட்டி கையை கட்டிட்டு நிக்கார ஒருத்தர், தெரியலையா.
இவர் யாரா இருக்கும்? பகவானே, எனக்கு வரம் கொடுக்க வந்திருக்கு சிவன் தானா, இல்ல வேற யாரும் வந்திருக்கீங்களா?
என்ன நீங்க தானா? மாத்தி கேட்டக்கூடாதுல்ல.
வேற யாரும் வந்தா நான் தவத்தை கலைக்க மாட்டேன்.
ஆமா,
சிவன் தான் வந்திருக்கேன், தவத்தை கலைச்சு வரத்தை கேட்கேன்.
சரி.
எப்பா, ஏ அந்தகாசுரா, நான் தான் சிவபெருமான் வந்திருக்கிறேன்.
என்னய்யா? ஐயா, அது நீங்க தானா?
அந்தகாசூரனாகப்பட்டவன் தவத்தை கலைத்து கம்பத்தை விட்டு கீழிறங்கி கேட்காம பாருங்க.
என்ன என்னய்யா?
ஏ ஆண்டவா, நான் கேட்ட வரத்தை தருவீரா?
என்ன தருவேன் தருவேன்.
நான் கேட்ட வரம் தர வேணுமா? எனக்கு என்ன செய்ய தெரியுமா?
என்ன என்னய்யா?
எனக்கு சத்தியம் தான் செய்ய வேணும். ஏ சாச்சகாதி சிவபெருமா, எனக்கு சத்தியத்தை செய்வீரானா? நான் கேட்ட வரம் தருவீரோ? ஏ ஆண்டவா, நான் கேட்ட வரம் தர்றதுக்கு நீ சத்தியம் பண்ணுங்க.
ஏ பகவானே, சத்தியம் செய்யுங்க.
அந்தகாசுரா, இந்த சிவனாருக்கு சத்தியம் பிடிக்காதப்பா.
என்ன எனக்கு பிடிக்கவே செய்யாது.
அரக்கனுக்கு சத்தியம்னா சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரி.
பொங்கல், சக்கரை பொங்கல், பாயாசம்.
இன்னைக்கும் பாருங்க, ஒரு சில ஆட்கள் சண்டை போட்டாங்கன்னா நான் அந்த கோயிலுக்கு போய் சத்தியம் பண்ணி காமிக்க பாரு, அது பூரா கள்ள சத்தியமா இருக்கும்.
என்ன என்ன செய்வாங்க? யாய் எல்லாம்
அவ்வளவு சீக்கிரம் யாரும் சத்தியம் பண்ண மாட்டாங்க.
சத்தியம் பண்ண வீட்டுல சாப்பிடக்கூடாது, கை நினைக்க கூடாது.
ஒரு கோயில்ல போய் சத்தியம் பண்ணிட்டாங்களா அன்னைக்கோட அவன் அழிவு முடிய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம் தான்.
ஆமா, நேருக்கு நேரா பார்த்தாலும் மூஞ்ச சிலிப்பிட்டு வந்துடணும்.
கோயில்ல சத்தியம் யாரும் பண்ணக்கூடாதுல்ல, அதுவும் கள்ள சத்தியம் பண்ணக்கூடாது.
ஆமா, கள்ள சத்தியம் தான் இப்ப நிறைய நடக்கு.
அந்தகாசுரன் சிவபெருமானை பார்த்து கேட்கான், பகவானே எனக்கு சத்தியம் பண்ணுங்க, நான் வரத்தை கேட்கேன்.
என்ன அக்கா? என்னங்க ஐயா, நீ சத்தியமா வேண சொல்லுத?
ஏன் அந்தகாசுரா, முன்னதொரு காலத்துல வல்லரக்கன்னு ஒரு அரக்கன் வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கி வரத்தை வாங்கி அவனே அழிஞ்சு போயிட்டான்.
என்ன போயிட்டான்,
நீ அந்தகாசுரன் என்கிட்ட சத்தியம் கேட்காதப்பா.
கேட்காதப்பா.
சத்தியம் பண்ணுவீர்னு நான் வரத்தை கேட்கேன்.
அப்படியா?
ஏ அப்பா அரகா, ஏ அந்தகாசுரா, உனக்கு சத்தியம் பண்ணதா இருந்தா சிவன்ட்ட நீ வரத்தை கேட்காத.
என்னங்க சொல்லுங்க. சரி,
அங்க பிரம்ம லோகத்திலே பிரம்ம தேவன் ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட போய் நீ சத்தியம் பண்ணுவ.
ஆமா. என்ன மரியாதை இல்லாம சொல்லுதியே?
ஏன் தெரியுமா?
ஏன்
படைக்கும் தொழில் செய்யக்கூடியவன் பிரம்மதேவன்.
ஆமா.
நான் உனக்கு சத்தியம் பண்ணிட்டோம்னா உலக மக்கள் எல்லாரும் என்கிட்ட சத்திய வாக்கு கேட்பாங்க.
எல்லாம் கேட்பாங்க.
அது சிவனாருக்கு பொருத்தம் இல்லப்பா.
சத்தியம் கிடையாது.
ஏ ஆண்டவா, ஏ பகவானே, நீர் எனக்கு வரம் கொடுத்ததுக்கான 12 வருஷம் தான் இருந்தேன்.
என்ன? ஐயா, ஆமா.
ஆண்டவன் தான் சொல்லுதேப்பா, அந்தகாசுரா பிரம்ம லோகத்துக்கு போ, பிரம்ம தேவன்ட்ட கேளு, அவன் சத்தியத்துக்கு கட்டுப்படுவான்.
சரி. ஆமா.
அந்த அந்தகாசுரனாகப்பட்டவன் சிவனாரே வரம் கொடுத்துக்கணும் வேண்டாம் என்று சொல்லி என்னை எங்க வரான் பாருங்க.
சொல்லி எங்க எங்கய்யா?
அவன் தேவலோகம் தான் கடந்து வாரானே சூரனவன், அந்த காசுரனவன் அவன் பிரம்ம நல்ல லோகத்திலே ஏ பிரம்மதேவன் நோக்கி அல்லோ அவன் வரங்கேக்க வாரானையா.
தான் கடந்து சூரனவ சூரனவ லோகத்திலே நோக்கி அல்ல வாரானையா.
அந்தகாசுரனாகப்பட்டவன் பிரம்மதேவனை நோக்கி வாரான்.
ஆமா.
பிரம்மதேவனுக்கு என்ன வேலை?
பிரம்மதேவனுக்கு படைக்கிற வேலை, கொடுக்குற வேலை.
அதாவது உலக மக்கள் உயிரை படைக்கிற வேலை.
ஆமா.
ஒவ்வொரு நாளும் படைக்கும் தொழில் செய்வார் இல்லையா?
சரி.
அப்படி படைக்கும் தொழில் செய்யக்கூடியதான் நான்முகன் தேவன் பிரம்மதேவனாகப்பட்டவர்.
ஆமா, நாலு மண்டக்காரரு.
எப்பா பிரம்மா, இந்த பிரம்மலோகத்துல 4 முகத்தோட இருக்கிற நீர் தானா?
என்னய்யா? ஆமா.
இங்க வாரும் ஐயா, நான் தான் அந்தகாசுரன் வந்திருக்கேன்.
என்ன? அவர் முகம் மட்டும்தான் நாலு இருக்குமா இல்ல?
4 முகம் மட்டும் தான் இருக்கும் தம்பி.
அதான ஐயா.
ஆண்டவனை நோக்கி கேட்க வரத்துக்கு கேட்க பிரம்மதேவன்ட்ட போயிட்டான்.
சரி.
ஏன்னா சிவன் தானே அனுப்பி விட்டுருக்காரு.
அவர் தானே போக சொன்னாரு.
பிரம்ம தேவன்ட்ட போய் அந்தகாசுரன் என்ன வரம் கேட்காம பாருங்க.
என்ன என்ன வரையா?
அடே மன்னா பிரம்மதேவா, உலக மக்களை படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மா, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன? ஆமா. என்னய்யா?
எனக்கு சத்தியம் தான் செய்ய வேணும். ஏ பிரம்மதேவா வாரும் ஐயா. சத்தியம் பண்ணணுமா?
ஆமா.
உடனே பண்ணும்.
நான் ஏற்கனவே அங்க கேட்டோம்ல, அவர் வளர்த்திட்டாரு.
சிவபெருமான் பண்ண மாட்டேன்ட்டாரு. நேர் பண்ணிருந்தா உங்களை தேடி வந்திருக்கேன்.
நீர் பண்ணுவேன்னா உமர் தண்ணே.
ஓ, எங்க அப்பா சிவபெருமான் தான் அனுப்பிவிட்டு இருக்காரா?
ஆமா.
இரு அந்தகாசூரா, நான் சத்தியம் பண்ணிருந்தேன்.
என்ன? சரி.
சத்தியம் பண்ண அந்த வரம் உனக்கு தான் திரும்ப, உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ஏதோ நீ 12 வருஷம் தவம் இருந்துட்ட, தவம் இருந்ததுனால உனக்கு நான் வரத்தை கொடுக்க வாரேனப்பா.
நான் அறக்கமில்ல. நான் கேட்டதை கொடுங்க ஐயா.
பரம தேவனாகப்பட்டவனை பார்த்து கேட்கான் அந்தகாசூரன்.
என்ன என்னய்யா?
என்ன கேட்காம பாருங்க.
என்ன?
நான் ஆனால அழிய வேண்டாம், பெண்ணால அழிய வேண்டாம்,
ஆனாலே அழிய வேணாம், பெண்ணாலே அழிய வேணாம்.
ஆனால அழியக்கூடாது.
ஆமா.
நான் ஒரு பெண் அழியக்கூடாது.
ரெண்டு கட்டானாலே அழியக்கூடாது.
ஏ பாவி, ஆனாலே அழியக்கூடாதுன்ட்டான், பெண்ணாலே அழியக்கூடாதுன்ட்டான்.
என்ன வேற எப்படி?
இந்த வரத்தை கேட்ட பாவி ஆண்டவனால அழியக்கூடாதுங்கிற வரத்தை வாங்க மறந்துட்டான்.
அவன் எப்பவும் மறந்து இருந்தாங்க.
ஆணும் பெண்ணா உலக மக்கள் தானே.
ஆமா.
ஆண்டவனையும் மக்களையும் சமமா சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாதுல.
ஆணாலையும் அழியக்கூடாது, பெண்ணாலையும் அழியக்கூடாதுன்னு வாங்கின பாவி அந்தகாசூரன் அவன் ஆண்டவனால் அழியக்கூடிய வரத்தை வாங்க மறந்துட்டான்.
சரி. அவன் மறந்துட்டான்.
அவன் வரத்தை வாங்கிட்டு சும்மா இருந்தானா?
என்ன செஞ்சான்?
அவன் எப்படி வரான் பாருங்க.
எப்படி எப்படி ஐயா?
வரம் வாங்கும் மட்டும் குனிந்தேன் என்றான், நான் வாங்கிய பின்ன நிமிர்ந்தேன் என்றான், நான் கொடுக்க மட்டும் குனிந்தேன், வரம் கொடுத்த பின்னே நிமிர்ந்தேன்.
வரம் வாங்குறது வரைக்கும் தான் குனிஞ்சு நிக்கான்.
குனிஞ்சு கிடந்திருக்கான்.
வரம் வாங்கினதுக்கு அப்புறம் நிமிர்ந்து நிக்கான் ஐயா.
வேலை முடிஞ்ச உடனே நிமிந்துருவாங்க.
ஏ தம்பி, இன்னைக்கு ஒரு சில ஆட்கள் இருக்காங்க.
என்ன? என்னய்யா?
காரியம் ஆவது வரைக்கும் ஆசை மச்சாம்பா, அண்ணம்பா, தம்பிம்பா, மாமம்பா, கொழுந்தம்பா.
ஒரே தடை விட்டுக்கிட்டு இருப்பான்.
காரியம் முடிஞ்சு போச்சா, நீ ஒரு பாதைக்கு போ, நான் ஒரு பாதைக்கு போறேன்னு பேரு.
அவன் கிடக்குறான். ஆமா, இவனே என்ன சிரிச்சு?
அவனுக்கு அனுபவம் பேசுது.
ஆமா, இவனே ஒரு பிச்சைக்கார பையன். இவன்ட கடந்து அங்க புழு புழுன்னு இருக்கும் அப்படிமா.
ஆமாமா, பிச்சைக்காரன் பையன் கொடுத்தாலும் வாங்கி தானே போறீங்க.
ஆமா, அது வேலை முடியுற வரைக்கும் தான். ஐயா, என் மச்சான், ஏன் யானே என்னை நீ தான் அப்படி கொடுப்ப அப்படிமா.
வேலை முடியுது வரைக்கும் தாம்மா. நல்லா கொடுத்தாரு அண்ணன்.
கொடுத்து முடிச்சாதான்.
அதுக்கப்புறம் நீ போ மச்சான், நான் பஸ்ல போறேன், நீ ட்ரெயின்ல போ.
ஆமா, இவன் என்ன மயத்தை கொடுத்தாம்மா.
ஏய், மைத்த கொடுத்தான்னு சொல்லாத.
என்ன ஆமா, யோ அது
சடாமுனீஸ்வரன் கொடுக்கத்தான் உனக்கு நான் கொடுக்கேன்.
ஆமா.
எல்லாம் அவர் உனக்கு அடுத்த வருஷம் ஒரு பங்கு கம்மியாக்கிடுவாரு.
அப்ப கடைசியில அது உங்களை சேர்த்துட்டீங்களா அந்த லிஸ்ட்ல?
ஏ தம்பி, அவர் அனுக்கிரகம் இருக்க போய் தான் நான் ரெண்டாவது வருஷம் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்.
என்னன்னே இங்க மட்டுமா
ஐயா அருள் நாங்க வந்து படிக்க முடியுமா?
உலகம் ஃபுல்லா போய்கிட்டு இருக்கோம்.
அம்மா இருக்கக்கூடிய மாரி வாசல தை மாச கடைசி வெள்ளிக்கும் ஆடி கடைசி வெள்ளிக்கும் படிக்கும்.
அங்க ஏறணும், அதுக்கடுத்து ட்ரெயின்ல ஏறணும்.
அது மட்டுமா, போன வாரம் தான் சென்னையில போய் டாக்டர் பட்டம் வாங்கிட்டு வந்தா ஐயா பேரை சொல்லி, முனியசாமி பேரை சொல்லி எங்களுக்கு வில்லுப்பாட்டுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க.
இவருக்கு தான் கொடுத்தாங்க. ஒரே ஆளு இவர் தான்.
விநாயகர் சதுர்த்திக்கு நமக்கு வில்லுப்பாட்டு சென்னையில.
சரி, ட்ரெயின்ல போனோம், அங்க இருக்கு, புக்கிங் பண்ணி போவோம்.
அடுத்த அக்டோபர் 5 அங்க இருக்கு பெருமாள் கோயில்ல. ஏ தம்பி, ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்ட்ட வரம் கேட்க போன அந்தகாசுரன் பிரம்மன்ட்ட கேட்க போயிருக்கான்.
என்னன்னே? ஆமா ஆமா,
பிரம்மனும் சத்தியம் பண்ணிட்டாரு. வரத்தை வாங்குறது வரைக்கும் சிவசிவா பிரம்மான்னு குனிஞ்சு நிமிர்ந்தான்.
ஐயா போடா அங்கிட்டு.
வரத்தை கொடுத்தாச்சா, போடா பிஸ்கோத்துன்னு எந்திரிச்சு போயிட்டானா.
ஆமா
அந்த பிரம்மதேவனை மதிக்காம போறானே இந்த பாதாள லோகத்து அந்தகாசுரன்.
ஆமா ஐயா, என்ன போ போ,
அப்பந்தான் பிரம்மதேவன் சொல்றாரு, நீ போறியா, நீ வாங்கின வரம் உனக்கு தாண்டா அந்தகாசுரா
திரும்பி உன் முதுகுலயே குத்தும்.
என்று சொல்லி கொண்டவன் எப்படி வரான் பாருங்க.
எப்படி எப்படி ஐயா?
எம்மா ஓட்ட நல்ல பெருநடையா, ஐயா பெருநடையா, ஐயா ஓடி வாரான் சூரனவன்
பெருநடையா பெருநடையா பெருநடையா, ஓட்ட நல்ல பெருநடையா
பெருநடையா.
பெருநடையா, ஓடி வாரா சுரே.
ஓட்டமும் பெருநடையா ஆண்டவன் தந்துட்டாருன்னு வேகமா ஓடி வாரான்.
ஒரு திங்குதுங்க திங்குதுங்க திங்குதுங்க, எல்லாம் லேட்டுக்கு இப்ப வயசான ஆளுகளை கூட்டு வந்துட்டேரு.
இப்படிதான் ஓடுனானா?
ஐயா திங்குதுங்கன்னு ஓடணும்னு சொன்னா அங்க கரெக்டா மியூசிக் ஜாயிண்ட் அடிக்க வேண்டாமா?
ஏன் தங்கு தங்குன்னு ஓடக்கூடாதா?
அவன் அங்கு அங்குன்னு கூட ஓடுவான், அது அவன் இஷ்டம்.
அவன் இஷ்டத்துக்கு ஓடி வாரான்.
பிறகு உமார் மாதிரி இப்படி ஆளாத்தி எடுத்துக்கிட்டா வருவாங்க.
பிரமதேவன் வரத்தை கொடுத்துட்டாருன்னு வேகமா வந்தாம்ல.
ஆமா,
சாமி பெரட்ட அதுக்கப்புறம் தான் உன்னைய வச்சு செய்யறான் இல்லையான்னு பாரு.
நீ செய்யுங்க, நீ ஒரு நாள் தானே செய்விய.
ஏ தம்பி, ஆண்டவருடைய அருளாலே வரத்தை வாங்கிட்டு வாரான் பிரம்மதேவன்ட்ட.
ஆமா
அந்த சூரனாகப்பட்டவன் ஓட்டமும் திருநடையும் ஓடி வாரானா.
ஆமா ஐயா, நாராயணா
அப்பதான் நாரதர் பார்த்தாரு, இந்த பாவி பயலுக்கு இந்த ஓட்டம் தேவையில்லையே, இவன் ஓட்டம் என்னத்துக்கு ஒரு இடத்துல இருக்கானா,
எதுக்கு இப்படி ஓடுதான்?
வேகத்தடை இல்லையாங்க?
அங்க போறான் வாரானே அந்தகாசுரன் என்ன ஓட்டமா ஓடுதான் கைலாசத்துல.
ஆமா.
நாரதர் கேட்காராம்.
என்னய்யா?
ஏ அந்தகாசுரா, நீ வரத்தை வாங்கிட்டியா?
ஐயா. ஆமா.
அவன் வரத்தை வாங்கிட்டு எப்படி போறான் பாருங்க.
எப்படி எப்படி ஐயா?
இந்த ஆண்டவன் தான் எனக்கு அடிமை, அம்மை உமை எனக்கு அடிமை, அந்த மூத்தவன் தான் எனக்கு அடிமை, இந்த இளையவன் தான் எனக்கு அடிமை. ஏ நாரதா, அந்த ஆண்டவனே எனக்கு அடிமைப்பா, இந்த ஆதி சக்தியே எனக்கு அடிமை, அந்த அம்மாவும் பாவையா.
என்னையா? அவனே எனக்கு அடிமை, இவாளே எனக்கு அடிமை. ஐயோ பாவம்.
கதை கேட்ட பாடு இல்ல.
அது
அந்த ஆட்டுக்குட்டியோட கிடந்து மல்லு தான் கெட்டுதான் அந்த அம்மா.
அது காய் அடிக்காத பாத்தீங்களா?
ஏ ஏ தம்பி, அவன் எப்படி வந்திருக்கான் பாரு.
அது சொன்னே கேட்க மாட்டேங்குது. என்ன? எப்படி எப்படி ஐயா?
ஆண்டவன் தான் எனக்கு அடிமை, ஆதி சக்தி தான் எனக்கு அடிமை, அந்த ஆண்டவனாகப்பட்ட மூத்த மகனாகப்பட்ட விநாயகன் எனக்கு அடிமை, இளையவன் அழகு முருகனும் எனக்கு அடிமை, ஏன்னா வரத்தை வாங்கிட்டானா ஆணாலே அழியக்கூடாது பெண்ணாலே அழியக்கூடாதுன்னு ஆண்டவனால் அழியக்கூடாது வரத்தை வாங்க மறந்துட்டான்.
ஆமா. அடிமை. அடிமை. எல்லாம் எனக்கு அடிமை தான். ஆமா. மறந்துட்டான்.
அது மட்டும் அடிமைன்னு சொன்னானா?
என்ன சொன்னா?
அந்த தேவகாதி தேவலோகம் எனக்கு அடிமை சொல்லுவானா?
தேவாதி தேவர்களோ எனக்கு அடிமை சொல்லுவானா?
தேவலோகமே எனக்கு தான்ப்பா அடிமை.
எல்லா பேரும் எனக்கு அடிமை தான்டா.
ஏ தம்பி, தேவலோகத்துல யார் இருப்பா?
இவனுக்கு என்ன தெரியும்?
தேவலோகத்துல தேவாதி தேவர்கள் இருப்பாங்க. கூறுகட்ட குப்பை.
ஐயா, இவன் பொண்டாட்டி எத்தனை ரூபாய் சம்பளம் தானே தெரியாது.
இந்திரா இந்திரான்னு கத்திக்கிட்டு இருக்கான்.
இந்திராவா?
ஐயா, தேவலோகத்துல தேவாதி தேவர்கள் இருப்பாங்க.
என்ன? ஆமா.
அந்த இந்திரலோகத்துக்கு இந்திரனை எனக்கு அடிமை, அந்த பிரம்மதேவனை எனக்கு அடிமைன்னு ஓடுதானா?
ஆமா. ஓடுதான்.
அந்தகாசுரன் இன்னும் என்ன சொன்னா பாருங்க. என் ரம்பை வந்து ஆட வேணும், ஊர்வசியும் ஆட வேணும், என் திருநடனம் ஆடுவதா நான் சந்தோஷமா இருக்க வேணும்.
என்னையா? ஆட வேணும், ஆட வேணும், ஆடுவாதா, இருக்க வேணும்.
ரம்ப வந்து எனக்கு ஆடணும், மேனகா எனக்கு ஆடணும், ஊர்வசி எனக்கு ஆடணும், எனக்கு தேவலோகத்துல ஆடுற மாதிரி அந்த சூரனுக்கு ஆட்டம் போடணும்.
ஆமா. ஆமா. எல்லாம் வந்து லைன்ல நிக்கணும். இங்க ஒரு குத்து டான்ஸ் போடணும்.
போடுவாங்களா?
அவங்க எப்படி போடுவாங்க?
அவன் அந்த வரத்தை வாங்கினதுனால, அழியா வரத்தை வாங்கினதுனால அந்தகாசுரன் கேட்காம பாருங்க.
ஆமா, என்னையா?
எனக்கு தேவாலோகத்துல எப்படி ஆடுதாங்களோ, ரம்பை ஊர்வசி மேனகா திலோத்தம எல்லாரும் எனக்கு வந்து ஆடணும்.
ஆமா.